பயங்கரமான மூலக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்கள சொல்லலாங்க. அப்படி ஒரு அறிவுங்கிறது இவங்க மூளையில கொட்டி கிடக்கும். ஏமாத்தணுங்கிற குணம் யாருக்கிட்டையும் இவங்ககிட்ட இருக்காதுங்க. சுதந்திரமா இருக்க விரும்பாங்க அவங்க தான். தான் சொல்லக்கூடிய கருத்தை சுதந்திரமா சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பேச்சுங்கிறது சிறப்பாக இருக்கும். இவங்களை பேச விட்டிங்கன்னா, ஒரு பட்டிமன்றத்தில் பேச விட்டிங்கன்னா அப்படி பேசுவாங்களா அப்படி பேசுவாங்க. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பேசி பேசியே மற்றவங்க மனசை மயக்கிறதுலையும் கெட்டிக்காரங்க. பார்வையும் அப்படிதாங்க. வசீகரமான பார்வைக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தாங்க. குடும்பமாக இருக்கட்டும், வெளியெடுத்தவா இருக்கட்டும், நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே கலந்துக்கிட்டு தன்னோட பங்கை சிறப்பாக செய்யக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எதுவும் விட்ட குறை தொட்ட குறையெல்லாம் செய்ய மாட்டாங்க. கணக்கச்சிதமாக செய்யக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. என்ன ஒரு பலவீனம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலைக்கு போயிடுவாங்க. அதனால எந்த வேலையும் உங்களுக்கு சரியா அமையாது. இதை மட்டும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா போதுங்க. எந்த வேலை செஞ்சாலும் சரியாக அதுலேயே கவனம் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நீங்கள் சிறப்பாக செயலாற்றக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். பம்பரம் மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, ஒருத்தர்கிட்ட போய் காசு பணம் வேணும்னு கை நீட்டி நிற்கிறது உங்களுக்கு பிடிக்காது. வைராக்கியமானவங்களே சொல்லலாங்க. தனக்கு வேணுங்கிற விஷயத்த தன்னோட உழைப்பால் சாதிக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். லட்சியவாதிங்கிறது அவ்வளோக்கும் சொல்ல முடியாது. ஆனால் மற்றவங்க கையை எதிர்பார்த்து வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காது. படிப்போ வேலையோ காதலோ குடும்பமோ எதுவாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்க எப்போதுமே ரொம்ப உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. அடுத்த வாழ்க்கைக்கு தேவை என்னங்கிறத யோசிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா அதுக்கு ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. இனி வரக்கூடிய வாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா சிறப்பான நேரம் தாங்க. இது வரைக்குமே என்னதான் திறமையாக இருந்தாலும் சரிங்க, எவ்வளவுதான் முயற்சி கொடுத்தாலும் பண வருமானம் என்னமோ ஒரு பக்கம் வந்திருக்கும். ஆனால் ஆரோக்கிய தொல்லை ஒரு பக்கம், பிள்ளைகள் வழியில தொல்லை ஒரு பக்கம், குடும்பத்தில் தாய் தகப்பன் வழியில மனசாபுன்னு நிறைய பிரச்சனை, கருத்து வேறுபாடு எல்லாமே சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நல்லா இருந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிடம் கூட இந்த வாழ்க்கை துணையை புரிஞ்சிருக்க மாட்டாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. ஆனால் யார் கண்ணு படிச்சோ தெரியலைங்க, சில காலமாகவே குடும்ப வாழ்க்கையில பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் வாழ்க்கை துணையோட ஆதரவுங்கிறது இல்லாத சூழ்நிலை, அதனாலேயே மனசுல ஏதோ ஒரு பாரம் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிறீங்க. வாழ்க்கையே ஒரு தனியாக வாழ்ற மாதிரியான வாழ்க்கையில தான் நீங்கள் இந்த நேரம் தள்ளப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க.
இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த முடிவாக இருந்தாலும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே தீர ஆலோசனை செஞ்சு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலம் சாதகமாகவே போகுதுன்னு சொல்லலாங்க. துணைக்கிட்ட இந்த நேரம் கொஞ்சம் விட்டு கொடுக்கணுங்க. சவால் குடும்பத்தில் நீங்கள் விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் மோதல் தான் ஏற்படும். அதனால வாழ்க்கை துணை என்ன சொல்ல வராங்கிறத கேட்கணும். வாழ்க்கை துணைக்கு மரியாதை கொடுக்கணும். அவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரம் வர வாய்ப்பில்லை. பிரச்சனை எது வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க, கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி இந்த பெத்தவங்க வழியில கருத்து வேறுபாடு எல்லாம் சந்திச்சிங்களா, அது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. பொறுமையோடு செயல்பட்டா போதுங்க. இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல மகிழ்ச்சியான நேரம்னு சொல்லலாங்க. செய்யற வேலையிலுமே சிறப்பான முன்னேற்றம் இருக்கக்கூடிய நேரம். பல சவால்களை எதிர்கொண்டவங்களுக்கு இந்த நேரம் கொடுக்குற வேலையை சரியா செய்யறதால சிறப்பாக இருக்குதுங்க. உழைப்பு தான் அதிகமாக தேவைப்படும். உழைப்பு அதிகமாக இருக்கிறதாலேயே கொஞ்சம் தனிப்பட்ட வாழ்க்கையில நேரம் ஒதுக்க முடியாமல் இருப்பீங்க. இந்த காலகட்டம் உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்து மேலேயே ஒரு பார்வை நீங்கள் செலுத்துறது நல்லதுங்க. நிதி நிலைமை எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக உங்களால் இந்த நேரம் சிறப்பாக கொண்டு வர முடியும். ஏன்னா புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்குது. புதன் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மைங்கிறது எப்படியாவது பண வருமானத்தை ஈற்றுவீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் ஆசை அதிகரிக்கும். பண வருமானம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு மனசுல ஆசை அதிகரிக்கும். அதை வாங்கலாமா இதை வாங்கலாமான்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. அதனால செலவு ஒரு பக்கம் வரது மட்டும் இல்லாமல் கடனும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா வரவுக்கு மேலே செலவு செஞ்சிருவீங்க. முடிஞ்ச வரைக்குமே செலவை கட்டுப்படுத்த பாருங்க. கடன் வாங்குறதை தவிர்த்துக்குங்க. இந்த நேரம் கடன் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வளரத ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கவனமா இருக்க பாருங்க. சேமிக்க முயற்சி செய்யுங்க. மிதுன ராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பலவீனம் சேமிப்பு செய்யறதில்ல. 4 காசு கையில் இருந்துட்டாலே ஏதாவது ஒரு வகையில செலவு செஞ்சிருவீங்க. அதே மாதிரி நண்பர்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவி எல்லாமே செஞ்சிருவீங்க. அது ஒரு வகையில நல்லதுனாலுமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் கவனமா இருந்தாகணுங்க. கடுமையான உழைப்பு இந்த நேரம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த பண பரிவர்த்தனை செய்றீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் நலனில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே கொஞ்சம் மன அமைதியை ஏற்படுத்திக்கிறது நல்லது. யோகா, தியானம் இது எல்லாமே வழக்கமாக செஞ்சுட்டு வரது நீங்கள் தொடர்ந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். உணவு விஷயத்திலுமே இயல்பாகவே இந்த மிதுன ராசிக்காரங்க உணவு விஷயத்தில் அக்கறையாக இருப்பாங்க. பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, உடம்புக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் கவனமாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் சமீப காலமாக உடல்நல சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சரிவிகித உணவுங்கிறது நீங்கள் எடுத்துக்கிறதில்ல, சத்தான உணவு எடுத்துக்கிறதில்ல. உடம்பும் சரி மனசும் சரி புத்துணர்ச்சியாக வச்சிருக்கிறது இந்த நேரம் நல்லதுங்க. அதனால உங்களுக்கு எந்த காலத்தில் சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இந்த பாதிப்பு இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் பொருளாதார நிலையில பாதிப்பு இல்லாமல் குறைஞ்சு வரும்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்சதை அன்னதானமும் செய்யுங்க. அதுவுமே மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் செய்யறப்ப கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். சனிக்கிழமையானா பெருமாள் கோவிலுக்கு போங்க, வழிபாடு செய்யுங்க. ஹனுமன் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால பெருமாள் வழிபாடு கட்டாயம் செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. சனிக்கிழமை நாளான இந்த அசைவ உணவை முடிஞ்ச வரைக்குமே சாப்பிட்றதை நீங்கள் தவிர்த்துக்க பாருங்க. வயசுல சின்ன குழந்தைங்களா இருந்தா அவங்க மேல அன்பு செலுத்த பாருங்க. அவங்க கிட்ட நீங்க, அதாவது பெண் குழந்தைகளா இருந்தால் அவங்க கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்குறது ஒன்றும் தப்பு இல்லை. இதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திறமை இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. எந்த பிரச்சனையும் கண்டு பயப்படாதீங்க, யாருக்கும் பயப்படாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. தேவையில்லாத மற்றவங்க விவகாரத்துலையும் கொஞ்சம் தலையிடாமல் இருந்துக்குங்க. லாபாதிபதி செவ்வாய் 3ல கேதுவோட இணைஞ்சிருக்கிறார். இந்த காலகட்டம் நன்மை தான். பாகிஸ்தானத்துல சனி ராகு இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் சனி ஆட்சி அமைப்பாக இருக்கிறதால எந்த கஷ்டமும் பெருசாக இல்லைங்க. இந்த நேரம் புதன் பொறுத்த வரைக்குமே கடகத்தில் இருக்கிறதால உங்கள் ராசிக்கு பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் தான். எந்த விஷயத்துல கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தந்தைக்கும் பிள்ளைக்கும் இடையில கருத்து வேறுபாடு கொஞ்சம் இருக்குங்க, மனக்கசப்பு இருக்குங்க. ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் அப்படிதான் இருக்குது. இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அண்ணன் தம்பி உறவு வகையில் விரிசல் கொஞ்சம் இந்த நேரத்தில் நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட முயற்சி செய்றீங்கன்னா சரி, வீட்டு பத்திரம் சம்மந்தப்பட்ட ஒரு முயற்சி கொடுக்குறீங்கனாலும் சரிங்க, எழுத்துப்பூர்வமாக உறுதிமொழியில் நீங்கள் இந்த நேரம் எழுதி வாங்க பாருங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வாழ்க்கை வளமாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்குதுங்க. பல பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வருமானத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வருமானம் அதிகரிக்கும், முயற்சி கொடுங்க. ராசி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே 4ஆம் அதிபதியான புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். அரசு வகையில் ஆதாயம் கிடைக்குங்க. இனிமேல் வராதுன்னு முடிவு செஞ்ச பணம் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரம் முயற்சி கைவிட்டுறாதீங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குதுங்க. வெளிநாட்டு வேலைக்கு போகணும்னு நினைச்சாலும் தொடர்ந்து முயற்சி கொடுக்க பாருங்க, அது நடக்கும். தொழில் வேலைன்னு வந்துட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிமாநில சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புங்க. வாகனம், வீடு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்குங்க. வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க கூட சொந்த வீட்டுக்கு போகணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்குங்க. சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட வருமானம் சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட வாடகை வருமானம் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. நோய் நொடிங்கிறது பெருசாக இல்லை. சின்ன சின்ன பாதிப்பு இருந்தாலுமே உடல் நலனில் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசில் இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்துங்க. வீண் செலவை குறைச்சி திட்டமிட பாருங்க. நிதானமாக செயல்பட்டீங்கன்னா கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாம். மனிதர்களுக்கு பெரும்பாலான நிம்மதியான வாழ்க்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்றதுதான். அந்த பாக்கியம் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் மனசுல இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்துங்க. சேமிக்க முயற்சி செய்யுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே நேரம் இந்த நேரம் தாய் தந்தையோட மனசாபம் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய உடல்நிலையிலையும் கவனமா இருங்க. இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதுங்க. இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். மிருகசீரிடம் 3 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கேது இருக்கிறதால எடுக்கிற முயற்சி பற்றி கவலைப்பட வேண்டாம். முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். இது வரைக்கும் தடையாக இருந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. எதிர்பார்க்கக்கூடிய பணம் வருமானம் சிறப்பாக இருக்குது. ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறதால பதட்டப்படாம நிதானமாக எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு நல்லதாக தான் முடியும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சனியும் ராகுவும் இந்த நேரம் இணைஞ்சிருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் தான். லாபம் நல்லபடியாக அமையும். நீங்கள் இது வரைக்கும் கொடுக்காத முயற்சி இல்லாமல் இந்த நேரத்தில் கொடுக்கறதால கண்டிப்பாக வெற்றி தான். செவ்வாயும் கேது இருக்கிறதால உங்கள் நிலைமையில ஒருபடியாவது உயர்ந்து தான் வருவீங்க.
புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய குரு அஸ்தமனமாக இருக்கிறதால உங்கள் செயலில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குங்க. எதை செய்யறது எதை விடுறதுன்னே தெரியாது. கொஞ்சம் நீங்கள் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த நேரம் வீட்டில் இருக்கக்கூடியவங்க பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. பாக்கிய சனியும் மூன்றாம் இட கேதுவும் செவ்வாயும் இந்த நேரம் இருக்கிறதால கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. முயற்சி கைவிடாதீங்க. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்ய பாருங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாட்களான மகாலட்சுமி தாயார் படத்துக்கு தீபம் ஏற்றி மல்லிகை பூக்கள் சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க. இன்னுமே பொருளாதார வளங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்பயுமே வீட்டை தோட்டமாக வச்சிருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பீங்க. அப்படி உங்கள் வீட்டை சுற்றி எந்த மாதிரியான தோட்டம் நீங்கள் அமைச்சிருக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் அதையுமே தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.